வணக்கம் மக்களே, நான் உங்கள் தமிழ்நாடு விவசாயி. நாம் இன்னைக்கு கேரள மாநிலம் நெல்லிமேடு தாங்க வந்திருக்கிறோம். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா தென்னை மரத்துல வந்து கல் இறக்குறாங்க. இந்த கல் இறக்குறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் வந்து அதிகமா வந்து இறக்குறாங்க. இது வந்து கேரளா தமிழ்நாடு பார்டருங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற மரமேறிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல கல்லுக்கு தடை விதிச்சிருக்கிறதுனால அவங்களோட தொழில் வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. அதற்கான போராட்டமும் வந்து கல் விடுதலைக்கான போராட்டங்களும் வந்து நிறைய வந்து தமிழ்நாட்டுல வந்து நடந்துட்டு இருக்குங்க. இது எதனாலன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய மரமேறிகள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருந்து குடிபெயர்ந்து, அதாவது தங்களோட சொந்த இடங்கள் எல்லாத்தையுமே சொந்த பந்தங்கள்லாம் விட்டுட்டு இந்த தொழிலுக்காக, மரமேறும் தொழிலுக்காக வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கயிறு மூலமாவே வந்து ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்துக்கு அப்படியே மாறிட்டே இருப்பாங்க. நடந்து நடந்து போய்கிட்டே அப்படியே வந்து கல் இறக்குவாங்க. அங்கதான் வந்திருக்கோம். இங்க பாருங்க, இவர் வந்து ஒரு கயிறு மாரி கட்டியிருக்காங்க. ஒரு மரத்துல இருந்து இறங்கி அப்படியே அந்த கயிறு மூலமா அப்படியே நடந்து போய் அப்படியே வேற வேற மரங்களுக்கு போய் கல்ல இறக்குறாங்க. இந்த தொழில் தான் அங்க வந்து நடந்துட்டு இருக்குங்க. ஒரு 15,000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கு. இதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கண்ணா, உங்க பேரு, இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கிறோன்னு அப்படி சொல்லிருங்க.
இது கேரளா நெல்லிமேடும்.
இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க, என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இதோ மரம் ஏறி கல் இறக்க போகிறோங்க.
இப்போ கல் நீங்களே இறக்கி விற்கிறீங்களா இல்லை எப்படி இறக்கி மட்டும் கொடுப்பீங்களா?
இல்லை, நாங்கள் இறக்கி கடைக்கு கொடுத்துருவோங்க. நாங்கள் பெருக்கி வைப்போம். நைட்டு ஒரு 1 மணி 2 மணிக்கு வண்டி வரும், கல் ஊற்றி விட்ருவோம்.
இப்போ அந்த கடைனா கடைக்காரங்க வண்டி வச்சு அவங்க வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆமாம், அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
நீங்க எத்தனை வருஷமா கல் இறக்கிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு 10, 12, 13 வருஷமாக ஏறுறோங்க.
இதுல உங்களுக்கு என்ன வருமானம் வருது இப்போ இங்க?
இதோ நாங்கள் மரம் ஏறுறதுக்கு அப்படியே ஒரு நாளைக்கு ஒரு 600, 700, 800 ரூபா, அப்படியே ஒரு 1000 ரூபா கிடைக்கும். நல்லா அதிகமாக கல்லாகிற போது, கம்மியாக கிடைக்கிற போது 500, 600 கிடைக்குங்க.
இங்க கல் இறக்கிறதுக்கு அனுமதி இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா இங்க ஒரு வருமானம் கிடைக்குது.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
உங்க வாழ்வாதாரம் வந்து பிரச்சனை இல்லாம இருக்குது.
ஆமாங்க. நாங்கள் வெளியிலேருந்து வந்திருக்கிறோங்க.
இப்போ நீங்க என்ன ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
நான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்து மரம் ஏறிட்டு இருக்கிறேங்க.
ஓ சரிங்க. அங்க பாண்டிச்சேரியில எப்படி உங்க இடம்லாம் அங்க இருக்கா இல்லை எப்படிங்க?
ஆ இருக்குங்க, அங்கே இருக்குங்க. அங்கே நம்ம இந்த நாளே போய் அங்கே மரம் ஏறிட்டு இருந்தாங்க. இப்போ அங்கே தானே போயில மரம்லாம் அடிபட்டு
இப்போ அங்கேயும் அனுமதி இருக்குதுல்ல, அங்கேயும் மரம்லாம் ஏறலாம்ல?
அங்கெல்லாம் தானே புயல் அடிச்சு எல்லாம் மரங்க வீணாயிடுச்சுங்க.
ஓ சரி சரிங்க.
இந்த மாதிரி மரம் இல்லை.
நீங்க தென்னை மரத்தில் மட்டும்தான் ஏறுறீங்க?
ஆமாங்க, பனை மரம் ஏற தெரியாதுங்க எனக்கு.
ஓ சரி சரிங்க.
ஆமாம், நான் ஒரு குறைஞ்ச வருஷமாக போட்டாலும் ஒரு 30 வருஷம் மேலே 32 வருஷமாக மரம் ஏறுறேங்க.
நீங்க எத்தனை வருஷமா இறக்கிட்டு இருக்கிறீங்க? ஓ இப்போ உங்க குடும்பத்துல வேற யாராவது செஞ்சுட்டு இருந்து நீங்க அதை எடுத்து செஞ்சீங்களா இல்லை நீங்களாவே இது செஞ்சுட்டு இருக்கீங்க?
இல்லை இல்லைங்க, அப்பா மரம் ஏறுவாருங்க, நான் மரம் ஏறுறேன், என் தம்பி மரம் ஏறுறேன். பசங்கெல்லாம் ஒன்றும் மரம் ஏறத்துக்கு வரலிங்க.
ம் ஆமா.
அவங்கெல்லாம் வெவ்வேறு போயிட்டாங்க.
ம். ஆனா சொந்தமாலாம் எதுவும் தொழில் பண்ணல.
நாங்கள் மட்டுமா.
இப்போ இது இந்த
இல்லை இல்லைங்க, அதெல்லாம் நமக்கு இல்லைங்க.
இப்போ இது உங்களுக்கு வருமானம் எப்படி, கூலி மாதிரி கொடுப்பாங்களா இல்லை எப்படி சம்பளம் மாதிரி தராங்களா?
லிட்டரு கணக்கு கொடுப்பாங்க. லிட்டருக்கு 16 ரூபா 17 ரூபா இப்படி கொடுப்பாங்க.
லிட்டருக்கு எவ்வளோ தராங்க? ஓ சரி சரிங்க. இப்போ தென்னை மரத்துல வந்து கல் இறக்கிறதுனால உங்களுக்கு பரவாயில்ல, நல்லது தான்.
ஆ நல்லா ஏதோ பாடுபடுற அளவுக்கு கிடைக்குங்க. நம்ம கூலி எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு கூலி கிடைக்குங்க.
ம். இப்போ கல் இறக்கி இங்கே விற்கலாம் முடியாது.
ஆஹா, விற்க கொள்ள முடியாதுங்க.
இப்போ விற்கக்கூடாதுன்னா இப்போ அவங்க மட்டும் வாங்கிட்டு போய் விற்கலாம் கடைக்காரங்க.
ஆமாம் ஆமாம். யாருமே இங்கே தோப்புலலாம் கல் விற்கிறதுக்கு ரூல்ஸே கிடையாது, விற்க மாட்டாங்க இங்கெல்லாங்க.
ம்.
நேராக இறக்கி கொடுத்தா வண்டிக்காரர் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஓ சரி சரி. நீங்கள் இறக்குவீங்க, வண்டிக்காரங்க எடுத்துகிட்டு போயிட்டு கடைக்கு கொடுத்துருவாங்க, அவ்வளோதான்.
எடுத்துட்டு ஆமாம் ஆமாம். இல்லை வண்டி வருங்க, பிக்கப் வண்டி வரும். அது எங்கே போகுதுன்னு கூட எங்களுக்கு தெரியாது.
ஓ சரி சரிங்க.
நாங்கள் இறக்கி கொடுக்குறோம், எங்களுக்கு வாரமான சம்பளம் வருங்க, அவ்வளோதான்.
ம். ஓ சரி சரி. இப்போ அவங்க வந்து உங்களை வேலைக்கு வச்சிருக்கிற மாதிரி தான் கணக்கு.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் தனியாலாம் எதுவும் பண்ண முடியாது.
இல்லை இல்லைங்க, சும்மா நாங்களாம் டெம்பரவரி ஆளுங்க தானுங்க.
ம். சரி, இப்போ இறக்கறதுக்கு என்னென்ன வச்சிருக்கீங்க? இதெல்லாம் எப்படி அவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்களா இல்லை நீங்கள் செஞ்சுட்டீங்களா?
இல்லை இதெல்லாம் நாம் தொழிலுக்காக செஞ்சுக்கிறது தானே.
ஓ சரி. அதை அப்படி காமிக்கிறீங்களா என்னென்ன இருக்குதுன்னு?
என்ன என்ன குடங்க உள்ள இருக்கிற பத்தெல்லாம் அலாசம் இருக்கிறதுங்க, அவ்வளோதாங்க.
ம். ம். இப்போ அருவாள்லாம் எங்கேருந்து வருது? எங்கேருந்து வாங்குறீங்க? அருவாளை காமிங்க.
அருவெல்லாம் வந்து இதெல்லாம் கடையில் கொடுத்து வாங்கினது இதெல்லாம் 5000 6000 வருதுங்க.
ஓ, நீங்கள் இந்த பெரிய அருவாள் தான் பயன்படுத்துறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒவ்வொருத்தவங்க கொஞ்சம் அப்படியே வித்தியாசமா இருக்கிற மாதிரி அருவாள்லாம் வச்சிருக்கிறாங்கல்ல.
இது நாங்கள் இந்த மாதிரி தானுங்க, அது ஒருத்தர் மாதிரி வச்சுருப்பாங்க.
ஓ சரி சரி. நீங்கள் கற்றுக்கிட்டே இந்த மாதிரி அருவாள் தான் பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க ஃபர்ஸ்ட்லேருந்து.
ஆமாங்க ஆமாங்க
இப்போ இது என்ன மட்டை கட்டி வச்சிருக்கிறாங்க? இது எப்படி எல்லாம் அப்படியே மரம் ஏறுவாங்க.
ஆமாம். ஏறதுக்கு
இது என்ன மட்டை கட்டி வச்சிருக்கிறாங்க?
மழை காலத்தில் மரம் ஏறதுக்கு வந்து இதாக இருந்தால் சௌகரியமாக இருக்குங்க.
ஓ சரி சரி. இப்போ இது கவுர்லாம் போயிடும் இல்லையா கொஞ்ச நாளைக்கு அப்புறம்?
மரம் கொஞ்சம் நான் ஒரு வருஷம் ஆகுங்க, அப்புறம் மாற்றிடணுங்க.
ஓ, வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த கவரும் மாத்திடுவாங்க.
மாற்றிடுவோம்.
இது எப்படி வேறவங்க கட்டி கொடுத்துருவாங்களா இல்லை நீங்களே கட்டுறதுங்களா?
கட்டுறதுனா கட்டலாங்க, நாலு வச்சும் கட்டிக்கலாங்க.
ஓ சரி சரிங்க. இப்போ வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி மட்டையை போட்டு இது பண்ணா நீங்க மட்டையில காலை வச்சு ஏறிடலாம்.
ஆமாம், அப்படியே மேலே ஏறிக்குவோங்க.
ஒவ்வொரு இடத்துல ஏணிலாம் போட்டு செய்யறாங்களா அது?
ஏணியும் போட்டு ஏறலாங்க. நாங்கள் வந்து கயிற்றுல ஏறதுனால அப்புறம் ஏணி தேவைப்படாது.
ஓ, மரம் மேலே வரைக்குமே மட்டை போட்டு வச்சிடுறது, கட்டி கட்டி வச்சிடுறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த மட்டை மேலே நீங்க கால் வச்சீங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் தவறாம இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ இந்த மட்டையும் ஒரு வருஷம் தாங்குதா? அந்த மட்டை ஒரு வருஷம் வரைக்கும் தாங்குது.
ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு வருஷம் தாங்குங்க.
ஓ பரவாயில்லாம. இப்போ இப்படி பண்ணி வச்சா நம்ம ஈஸியாக ஏறிக்கலாம்.
ஆ அவ்வளோதாங்க.
இப்போ இங்க இந்த இடத்துல எத்தனை பேர் இறக்குறாங்க? கல்ல இறக்குறவங்க எத்தனை பேர் இறக்குறீங்க?
நாங்கள் இங்கே ஒரு 2-3 நாள் ஏறுறோமுங்க.
அது என்ன மேல கவுரு, மரத்துக்கு மரத்துக்கு கவுரு போட்டு வச்சிருக்கிறீங்க?
நாங்கள் அப்படியே கயிற்றுல ஏறுது ஏறினோம்னா ஒரு 50 மரம் ஏறிட்டு தான் இறங்குவோங்க.
எப்படி அப்படியே ஒவ்வொரு மரத்தோடையும் கவுரு போட்டிருக்கோம், அந்த கவுத்துல அப்படியே நடந்தே போயிருவீங்களா?
அப்படியே நடந்தே போயிடுவோங்க. மரத்து மரம் மரத்து மரம் அப்படியே நடந்தே.
அது எப்படி தைரியமா நடந்து போறீங்க?
எல்லாம் பழக்கம் தானுங்க, அப்படியே ஏற ஏற பழகிக்குங்க.
ஓ சரி. இந்த கவுரு எத்தனை நாளைக்கு ஒரு டைம் மாத்துவாங்க?
இது ஒரு 2-3 வருஷத்துக்கு வருங்க.
ம். அந்த கவுரு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான கவுரு தான் போடுறாங்க.
இருக்குங்க, ஸ்ட்ராங்காக இருக்குங்க.
பயமா இருக்காது உங்களுக்கு கவரில் நடக்கிறப்ப?
காற்றடிச்சா பயமாக இருக்குங்க.
ம்.
இல்லைன்னா அப்புறம் அப்படியே ஏறுறதாங்க. அப்படி என்னோட பயமாக தான் இருக்குது. அப்புறம் தொழில் பொழைக்கிறது தொழில் இதுதானுங்க, வேறு வழி துணிஞ்சு செய்கிறோம்.
இதுதான் தொழில் அப்படிங்கிறதுனால இதை நீங்க துணிஞ்சு செய்றீங்க. ம்.
பயம்தானுங்க. இப்போ நான் பயம் இல்லைன்னாலும் சொல்ல, பயம் இருக்குங்க.
ம்.
அப்புறம் என்ன பண்ணுறது, வயிற்று காப்பாற்றணுமே.
இப்போ உங்க பசங்க உங்களுக்கு அடுத்து இந்த தொழிலே பண்றாங்களா இல்ல அவங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
இல்லை இல்லைங்க, அவங்களாம் வேறு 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 வேலைக்கு போகிறாங்க.
ம்.
ஏதாவது கூட கூலி வேலைக்கு தானுங்க. இப்போ பெருசெல்லாம் ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் இல்லைங்க.
இங்க கருப்பட்டி பண்றது அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
இல்லைங்க, கேரளாவுக்குள்ளே கல் மட்டும்தாங்க.
கல்லாவே இறக்கி அப்படியே கொடுத்தாரு தான்.
கருப்பட்டிக்கெல்லாம் இங்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எழுவு மரமும் ஏறக்கூடாதுங்கெல்லாங்க.
ம்.
இங்க பனை மரம்லாம் இருக்குதுங்களா?
பனைமரம் அதெல்லாம் யூனியன் ஆளுங்க ஏறுவாங்க, எங்களுக்கெல்லாம் கிடையாது.
ஓ சரி சரிங்க. பனை மரம் வந்து அரசாங்கத்துல இருக்கிறவங்க ஏறுவாங்க.
ஆமாம் ஆமாம், அவங்கெல்லாம் யூனியன் ஆளுங்க.
இப்போ நீங்க ஒரு கூலிக்கு மாதிரி தான், ஆனா அவங்க வந்து ஒரு அரசாங்க வேலையில இருக்கிறவங்க மாதிரி.
ஆமாம், அரசாங்க வேலை மாதிரிங்க அவங்க.
ஓ சரி சரி. இப்போ இந்த கவர்மெண்ட்ல அப்படிலாம் பண்றாங்க.
அவங்களுக்கெல்லாம் யூனியன் உண்டு.
இந்த கேரளா கவர்மெண்ட்ல வந்து அரசாங்க வேலை மாதிரியே கொடுத்து அவங்கள வச்சு கல் இறக்கி அதை என்ன பண்ணுவாங்க?
ம் ஆமாங்க, கல் இறக்கிங்க.
அந்த கல்லை
அவங்களுக்கெல்லாம் வந்து சம்பளம் ஞாயிற்றுக்கிழமை நாள் லீவு நாள் வந்தால் டபுள் சம்பளம் அவங்களுக்கு.
என்ன பண்றாங்க? அதையும் கடைக்கு தான் கொடுத்துருவாங்க.
அதுவும் கிடைத்தானே அவங்க சம்பளம் அதிகங்க அவங்களுக்கு.
ஓ சரி சரி. அதுவும் தனியார் கடைங்களுக்கு கவர்மெண்டே கொடுத்துருது.
ஆமாங்க. இல்லை இல்லை, ஆளு வந்து ஆள் தான் கவர்மெண்ட் யூனியனுங்க.
சரிங்க.
அவங்க சம்பளம் வந்து 2.
யூனியன் மாரி வச்சு அந்த யூனியன் மூலமா கல் இறக்கி அதை விற்பனை பண்றாங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு கடைக்கு அவங்க இந்தந்த கடைக்கு அவங்க வந்து இறக்குவாங்க மெயினாக. அவங்க இறக்குற கல் பத்தாவதுக்கு தான் எங்களை வச்சு ஏறுறாங்க.
ம். சரி, இப்போ நீங்க எத்தனை மரம் ஏறுறீங்க இந்த தோட்டத்துல?
தோட்டத்தில் நாங்கள் ஒரு 3 நாள் ஏறுறோங்க. ஆளுக்கு 50 50 மரம் ஏறுறோம்.
இல்ல நீங்க இப்போ தனியா நீங்க எத்தனை மரம் ஏறுவீங்க?
நான் 50 மரம் ஏறுறேங்க.
இப்போ ஒரு மரம் ஏறினா 50 மரத்தையும் முடிச்சுட்டு தான் கீழே இறங்குவீங்க.
முடிச்சுட்டு தான் இறங்கணுங்க, முடிச்சுட்டு தான் இறங்கணும்.
ஓ, இப்போ அப்படியே அப்படி கவர் கட்டி கட்டி அப்படியே ஒவ்வொரு மரத்துக்கும் இருக்கிற கவர்ல அப்படியே ஏறி ஏறி போய் எல்லா மரத்துலயும் 50 மரத்துலயும் இறக்கி முடிச்சுட்டு சுத்தி இருக்கிறது அப்புறமா தான் இறங்குவீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இப்போ இந்த கவர் கட்டுறதுனால உங்களுக்கு வந்து உடம்பு வலியும் இருக்காது. நீங்க ஈஸியா ஒரு மரத்துல இருந்து ஏறிட்டு அப்படியே நீங்க பிடிச்சி போய்க்குவீங்க.
ரொம்ப வலிக்கிறதெல்லாம் வலிக்கத்தான் செய்யுங்க, வலிக்காதுன்னு இல்லைங்க.
ஆனா கொஞ்சம் அதாவது ஒரு ஒரு மரமா இறங்கி இறங்கி ஏறுறதுக்கு இது பரவாயில்லாம்.
இது அப்படியே போய்க்கலாம், கொஞ்சம் பரவாயில்லைங்க.
இப்ப அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க பரவாயில்லாம். தமிழ்நாட்டுல வந்து கல்லு தடை பண்ணி அதை விற்க கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப இது பண்றாங்க. இங்க வந்து இருக்கிறது உங்களுக்கு பரவாயில்லாம்.
ஆ பண்ணலாங்க. ஏனுங்க பாண்டிச்சேரியில் மரம் சுற்றி சுற்றி எல்லா பக்கம் இருக்குது, தமிழ்நாட்டை மட்டும் விட மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
அது ரொம்பவுமே கவர்மெண்ட் பண்ணுறது கொடுமைங்க அது.
ம்.
ஏன் பிராந்தி கடை நிறுத்த வேண்டியது தானே?
ம்.
ஆ
இப்ப இந்த தொழில் இருக்கிறவங்களுக்கு இதுக்கு ஒரு அனுமதி கொடுத்தாங்கன்னா எல்லாருமே பொழைச்சுக்குவாங்க.
தாராளமாக பண்ணலாங்க, ஒன்றும் தப்பு கிடையாதுங்க.
ம்.
ஏங்க தெலுங்கு மரம் ஏறவனு கூட கல் ஏறான்னு பிடிச்சி கேஸ் போடுறாங்க. அது பிடிச்ச சாராய கேஸ் தான் போடுறானுவ.
ஓ சரி சரி. இப்போ உங்க சொந்தக்காரங்களாம் தமிழ்நாட்டுல இருக்காங்களா?
நீ எல்லாமே இருக்கிறாங்க.
ஆ.
நாங்கள் பொழப்பு தேடி தான் இந்த ஏரியாவுக்கு வந்துருக்குறோங்க.
ஓ ஓ.
எங்கள் சொந்த பந்தம் பூரா தமிழ்நாடு தானுங்க.
இப்ப தமிழ்நாட்டுல இருந்து நிறைய பேர் இங்க வேலைக்கு வராங்க.
எல்லாம் முக்கால்வாசி ஆள் தமிழ்நாட்டு ஆள் தான் வேலை செய்யுதுங்க.
ஓ சரி சரி. அங்க செய்ய முடியாத கொடுமைக்கு இங்க வந்தும் வேலை செய்யறாங்க.
குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 பேர் இருப்பாங்க தமிழ்நாட்டு ஆளு இங்கே மரம் ஏறுறவங்க.
ம். ஓ சரி சரி. எல்லாருமே குடும்பத்தை விட்டுட்டு தான் அங்க வராங்க. ம்.
ஒரு சிலர் ஃபேமிலியோட வந்து தங்கிக்கிறாங்க, ஒரு சிலர் தனியாக வந்துருக்குறாங்க.
ம். ஆனா சொந்த ஊரை விட்டுட்டு இங்க வந்து பொழப்ப தேடி இங்க வரதா இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க. சம்பாதிக்க வேண்டியது ஏதோ 10-5 கிடைச்சா அப்புறம் ஊருக்கு போய் ஏதோ பார்த்துட்டு அப்புறம் பொழப்பு தேடி இங்கே வந்துட வேண்டியதுதானுங்க.
ம். ம்.
என்ன பண்ண முடியுங்க?
தமிழ்நாட்டுல வேற வழி இல்லைனாலும் இங்க வந்து குடும்பத்தோட வந்து நம்ம வேலை செய்யற மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எல்லாத்தையும் நம்ம சொந்த இடம் ஊர் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இங்க கஷ்டப்பட வேண்டியதா இருக்குது அங்க அனுமதி இல்லாததுனால.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. ஏதோ இப்போ விடுறேன்னு சொல்கிறாங்க, நீ என்ன பண்ணுவாங்களோ தெரியலிங்க.
ம்.
வந்துட்டா நல்லா இருக்கும், மக்களுக்கு நல்லது, இந்த மறையரும் சமுதாயத்துக்காரர்களுக்கும் நல்லதுங்க.
ம். ஓ. ம்.
ஏனுங்க கவர்மெண்ட்ல பிராந்தி கடையெல்லாம் ஓட்டுறாங்க இல்லைங்க.
ம்.
சந்து சந்துக்கு பிராந்தி கடை இருக்குது. கல் மரம் என்ன கெடுதலா?
ம்.
எல்லா ஸ்டேட்லேயும் இருக்கணும், சுற்றி சுற்றியுமே.
ம்.
தமிழ்நாட்டில் விட்டா என்ன?
இப்போ இந்த தொழில் பண்றவங்களுக்கு நம்ம ஊர்ல இப்போ தமிழ்நாட்டுல வந்து அனுமதி கொடுத்தாங்கன்னா எல்லாருக்குமே ஒரு பொழப்பு வந்து நல்லா இருக்கும்.
எல்லாருக்கும் நல்லா இருக்குங்க.
ம்.
மக்கள் குடும்பம் நல்லா இருக்குங்க.
ம்.
ஒரு லிட்டரு மீறி மீறி போனால் 80 ரூபா 100 ரூபாய்க்குள்ள போயிருங்க.
ம். இப்போ இதுங்கெல்லாம் ஆள் போட்டு பாக்குறாங்க, கலப்படம் இருக்குதா இல்லையாங்கிறத அது தனியா செக் பண்றாங்க.
கவர்மெண்ட் பயங்கரமாக செக் பண்ணுங்க.
ஓ, இங்க இருக்கிற கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டா பண்ணி அது கலப்படம் இல்லாம தான் கொண்டு போறாங்க.
ஸ்ட்ரிக்டாக பண்ணுறாங்க.
ம்.
ஆமாங்க ஆமாங்க, அதெல்லாம் விடவே மாட்டாங்க.
ஓ, இப்போ ஒரு ஆள் வச்சு அதுக்குன்னு தனித்தனியா ஆள் வச்சு நம்ம இது பண்ணோம் அப்படின்னா தூய்மையாவே எதுவும் கலப்படம் இல்லாம பொருளாவே மக்களை கொண்டு போய் சேர்த்த முடியும்.
கவர்மெண்ட் பயங்கர ஸ்ட்ரிக்ட்டுங்க. ஆமாங்க ஆமாங்க, கண்டிப்பாக கொண்டு போய் சேர்த்துறாங்க.
ஓ, சரி சரிங்க.
அதிலெல்லாம் எந்த தப்பும் கிடையாது.
ம்.
க்ளீன் நீட்டாக எக்ஸ்சேஞ்சு வாரம் வாரம் அப்படியே எப்போ வர்றாங்கன்னு சொல்ல முடியாதுங்க.
ஓ, சரி சரிங்க.
நைட்டும் வருவாங்க, பகல் வருவாங்க, எந்த டைம் வண்டி கல்லேற்ற டைமுக்கு வருவாங்க.
ம்.
கரெக்டாக வருவாங்க. கரெக்டான.
இப்போ உங்க பேரு எந்த ஊர்ல இருந்து இங்க வந்திருக்கிறீங்க அதை சொல்லுங்க.
என் பேருங்களா?
ம்.
என் பேர் ராசுங்க, கே ராசு.
ம்.
நான் பாண்டிச்சேரியில் மரம் ஏறிட்டு இருந்தேங்க.
ம்.
என் சொந்த ஊர் தமிழ்நாடுங்க.
ஆ, சரி சரி.
தமிழ்நாட்டில் மரம் இல்லாதனால தான் நான் பாண்டிச்சேரி போனேன்.
ஓ, சரி சரி.
பாண்டிச்சேரிலாம் தானே போயில மரமெல்லாம் போனதுனால அங்கே இப்படி கயிறு கட்டி மரம் ஏற முடியலைங்க.
ம். அப்ப தானே புயல் வந்ததுக்கு அப்புறம் அந்த பாதிப்பு வந்து அந்த மரத்துல நிறைய தெரிஞ்சிருச்சு.
ஆமாங்க ஆமாங்க. அதனால் அந்த பாதிப்பு ஆகி அப்புறம் தமிழ்நாட்டிலையும் மரம் ஏற முடியல. பொழைக்க தேடி 2 ஸ்டேட் தாண்டி 3வது ஸ்டேட்டில் வந்து நான் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ஓ, சரி சரி. ம். ஏன்னா இந்த பொழப்பவே நம்பி இருக்கிறதுனால இது மட்டும் தான் தெரியும், இதுதான் தொழில்.
இதே தான் எனக்கு. இது வேறு தொழில் தெரியாதுங்க எனக்கு.
ம். ம்.
எனக்குன்னு இல்லைங்க, நிறையா பேர் எங்கள் சமுதாயத்தில் இப்படித்தான் இருக்கிறாங்க.
ஓ, சரி சரிங்க.
வேறு தொழில் தெரியாதுங்க எங்களுக்கெல்லாம்.
ம்.
இதுதான் இங்கே நடக்கிறதுங்க.
ம். இதுதான் தொழில் அப்படின்னு இதை நம்பி இருக்கிறப்ப நம்ம இதுக்காக ஊரை விட்டு ஊர் வந்து கூட நம்ம பண்ண வேண்டியதா இருக்குது.
தொழிலே இதே தானுங்க. அவ்வளோதாங்க. நம்மளுக்கு வேறு தொழில் தெரியாதுங்க.
ஓ, சரி சரிங்க.
நம்மளுக்கு படிப்பறிவும் கிடையாது, வேறு தொழிலும் தெரியாதுங்க.
ம். இங்க கூலி எல்லாமே இங்க பரவாயில்ல. இங்க இந்த கல்லு அனுமதி இருக்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு நல்லாவே இருக்கு.
ஏதோ பரவாயில்லைங்க. நல்லா இருக்குதுங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஓ, சரி சரிங்க.
நல்லா சம்பளம் வாரமானா சம்பளம் கொடுத்துட்றாங்க, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை.
ம். இப்ப வந்துட்டு தான் புதுசா நிறைய பேர் வராங்க அங்கிருந்து.
வருவாங்க. மரம் ஏறுற கல்லப்ப எல்லாம் எல்லாம் மரம்னா தெலுங்கு மரம் ஏறுறவங்க, கல் மரம் ஏறுறவங்க எல்லாம் கேரளாவுக்குள்ளே தானுங்க.
ஓ, சரி சரி. ம். ம். இப்ப இந்த தோட்டத்திலே தமிழ் ஆளுங்க எத்தனை பேர் இருப்பாங்க இப்ப இந்த ஒரு தோட்டத்துல?
இங்கே நாங்கள் ஏறுறது 3 பேருமே தமிழ் ஆள் தானுங்க.
ஓ, சரிங்க. இப்போ ஒரு 3 பேர், இப்போ ஒரு தோட்டத்துல 3 பேர் தமிழ் ஆளா இருக்கிறீங்கன்னா அங்க இருக்கிற இங்க எத்தனை பேர் இருப்பாங்க உங்களுக்கு தெரிஞ்சு?
குறைஞ்சபட்சமாக போட்டாலும் ஒரு 15,000 பேருக்கு மேலே இருக்கும் இந்த கேரளாவுக்குள்ளேங்க.
ஓ, இந்த ஏரியா பக்கமாவே இங்க எல்லாம் சுத்தி சுத்தியுமே ஒரு 15,000 பேர் ஒவ்வொரு தோட்டத்துக்கு.
சுற்றி சுற்றியும் வேறு இந்த தோப்புலேயே வேறு பக்கத்து தோப்பு, வேறு அண்ணன் தோப்பில் 3 ஆள் மரம் ஏறுதுங்க.
ம். ஓ, சரி சரி.
நாங்கள் இந்த தோப்பில் மொத்தமாக ஒரு அந்தல் 2 ஆள், இங்கே நாங்கள் 3 ஆள்.
ம்.
வேறு அந்த சைடு சுற்றியுமே எல்லா மரமுமே இங்கே ஏறுபடுவோம்.
ம். ஓ, எல்லா தோட்டத்துலயுமே அங்க வந்து கல்ல இறக்கிறதுக்கு இது பண்ணியிருக்கிறாங்க.
எல்லா தோட்டம் தவறாத மரம் ஏறுவோம். தமிழ்நாட்டில் தான் சரியில்லைங்க.
ஓ, சரி சரி. இப்போ உங்களுக்கு என்னென்ன எத்தனை மணிக்கு வந்து எத்தனை மணி வரைக்கும் இறக்குவீங்க கல்?
நாங்கள் வேறு புண்ணி ஆரம்பித்தோம்னா மணி 9 மணி ஆகுங்க.
ஓ, சரி சரிங்க.
ஒரு 5 மணிக்கு ஆரம்பித்தோன்னா மணி 9 மணி ஆயிருங்க.
ம். ஆனா சிரமம் தான், சிரமம் இல்லைன்னா சொல்ல முடியாது, இதுவும் கஷ்டமான தொழில் தான்.
சிரமந்தானே, சிரமந்தானே. நைட்டோ நைட்டாக தான் மரம் ஏறணும்.
ஓ, சரி சரிங்க.
இதே எங்களுக்குனாலும் பரவாயில்லைங்க, அந்தியில் கல்ல இருக்கிறோம்.
ம்.
ஒரு சிலரெல்லாம் நைட்டு 1 மணி 12 மணிக்கு பொட்டி கட்டணும்.
ஓ, அந்த கம்பெனியை பொறுத்து, அதான் அந்த கல்லு கடையை பொறுத்து அவங்களுக்கு எப்ப தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வாங்கிக்குப்பாங்க.
கம்பெனி பொறுத்துங்க. ஆமாங்க ஆமாங்க. காலையில் 3 மணிக்கு கல் கொடுக்குற கம்பெனி இருக்குதுங்க. காலையில் 4 மணிக்கு கல் கொடுக்குற கம்பெனி இருக்குதுங்க.
ஓ, சரி சரிங்க. ம்.
பல விதமாக இருக்குதுங்க.
ம்.
இது கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கு.
ஆமாங்க.
இப்ப கயிறு மாரி எதுவும் போட தேவையில்ல.
இல்லை, தேவையில்லைங்க. அதுக்காக இது.
இதுல ஒரு மரத்துல எத்தனை பாலம் இருக்கும்?
மாதம் ஒரு பாலம் வருங்க.
ஓ சரி சரி.
இந்த பகுதியில பாத்தீங்கன்னா கல்லுக்கான பருவம் வந்து இன்னும் சரியா ஆரம்பிக்கல. அதனால வந்து கல் வந்து குறைவா தான் இருக்கு. அந்த குறைவான கல்லையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரத்துல ஏறி அதை அவங்க வந்து சேகரிச்சு தான் ஆகணும், மரம் ஏறி தான் ஆகணும். அந்த பாலையை சீவிட்டுட்டே தான் இருப்பாங்க. ரொம்ப ஒரு கடினமான வேலை தான். ஆனா வந்து இவங்க வந்து தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டுல கல் தடை நீங்கினுச்சு அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காதுங்க. அவங்க அவங்க ஊர்லயே அவங்க அவங்கள தொழிலை வந்து பார்ப்பாங்க. ஆனா இப்ப கல்லுக்கான போராட்டங்கள் வந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டு தான் இருக்கு. அதற்கான தீர்வு வந்து தமிழகத்துல கிடைச்சதுதான் வந்து பாத்தீங்கன்னா பனையேறிகளுக்கு ஒரு நல்ல மதிப்பு கிடைக்கும். அதே மாதிரி அவங்களோட வாழ்வாதாரமும் வந்து எந்த பாதிப்பும் இருக்காதுங்க. நாம வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு சமூகத்துக்கான தொழில் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம். அப்படி இல்லைங்க. கண்டிப்பா அந்த உணவுப் பொருள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழர்களோட பாரம்பரிய உணவு தான் கல். அந்த கல் உணவு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். நிறைய கெடுதல்கள் வந்து இப்ப ரசாயனம் கலந்த மதுபானங்கள்லாம் வந்து நிறைய விற்கிறாங்க. அதனால ஏற்படுற கெடுதல்களும் வந்து ஏற்படாம இருக்குங்க. ஒரு நல்ல விஷயம் இருக்கு. இதுக்கு மக்கள் எல்லாருமே ஆதரவு தெரிவிச்சு அந்த விடுதலை மாநாடு வந்து பாத்தீங்கன்னா கல்லுக்கான மாநாடு வந்து நடைபெறுது. இது வந்து பாத்தீங்கன்னா பூர்வ குடிசை அப்படிங்கிற பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 21ஆம் தேதி வந்து நடைபெறுது. நல்லசாமி ஐயா அவர்கள் தலைமையில் வந்து நடைபெற இருக்கு. உங்களுக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்களும் அந்த போராட்டத்துல வந்து கலந்துக்கலாம். கல் விடுதலை மாநாட்டிற்கான தகவல்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க கலந்துக்க விரும்புனீங்க அப்படின்னா அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வந்து இந்த கல் விடுதலை மாநாட்டுல கண்டிப்பா கலந்துக்கலாங்க. மேலும் இது போன்ற இயற்கை சார்ந்த நிகழ்வுகளை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தமிழ்நாடு விவசாயி யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி மக்களே.